Hello viewers, welcome to Dharini Krishnan's Easy Diet. இப்போ நம்ம வந்து Travel பண்ண போகிறோம், அதாவது வெளியில் நம்ம பயணம் செய்ய போகிறோம். இந்த டைமில் நம்ம கொஞ்சம் பிளான் பண்ணிட்டு போனால் நம்ம ஹெல்த்தையும் நல்லா பார்த்துக்கலாம். இப்போ யாரெல்லாம் வந்து ஏர்லி ஃப்ளைட் எடுக்கிறாங்க, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வந்து அப்படியே வந்து வந்துடுறாங்க. அப்புறம் ஏர்போர்ட்லேயோ இல்லை ஃப்ளைட்லேயோ காஃபி இந்த மாதிரி ஐட்டங்கள் வாங்கி சாப்பிட்றாங்க. இப்போ அந்த காஃபி என்ன மாதிரி பால் யூஸ் பண்ணுறாங்க, ஹை ஃபேட் மில்க் இருக்கலாம், இல்லை சர்க்கரை நிறைய போடலாம், இல்லை அங்கே கிடைக்கிற விஷயம் இப்போ வந்து உங்களுக்கு வந்து பிஸ்கெட்ஸ் கிடைக்கும், கேக்ஸ் கிடைக்கும், இல்லை நூடுல்ஸ் கிடைக்கும். இது எல்லாமே ஹை கேலரி தான். அதனால் அதுக்கு பதில் நம்ம பிளான் பண்ணி வந்து ரெகுலராக கிளம்புறதுக்கு முன்னாடி காஃபியோ டீயோ உங்களுக்கு தேவைப்படுதுன்னா குடிச்சிட்டு கிளம்பிடுங்க. நீங்கள் போகிறச்சே ஃப்ரூட்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டு அது வந்து ஃப்ளைட்டில் கூட சாப்பிட்லாம், இல்லை நட்ஸு அந்த மாதிரி எடுத்துகிட்டு போய் நீங்கள் சாப்பிடலாம். வாட்டர் கூட சிறிய அளவு கேரி பண்ணிவிட்டு செக்யூரிட்டிக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அடுத்த இடத்துக்கு போய் வாட்டர் சாப்பிட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பிளான் பண்ணலாம். அண்ட் ட்ரிப்பு போகிறதே நம்ம பாக்ஸில் கூட கொஞ்சம் ப்ரோட்டீன் பார்ஸ், கொஞ்சம் நட்ஸு, பாதாம், வால்நட், கொஞ்சம் கேஷ்யூஸ், இல்லை கிரவுண்ட் நட் இதெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு 2-3 ஃப்ரூட்டு, இல்லை 2 கியூக்கம்பர் இதெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம செக்இன் பேக்கேஜில் இதை போட்டுட்டு எடுத்துகிட்டு போயிடலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணோன்னா நம்ம போகிற இடத்துல கூட நம்ம சாப்பிட போகிறதுக்கு முன்னாடி இப்போ லன்ச் டைம் அப்படின்னா நம்ம கியூக்கம்பர், டொமேட்டோ இல்லை வாங்கின ஃப்ரூட்ஸ் எடுத்துன்னு போகிறீங்க, அதை சாப்பிட்டுட்டு நீங்கள் போனீங்கன்னா அந்த ஃபைபர் கண்டென்ட் வெஜிடபிளுக்கு இது சாப்பிட்டுட்டு அப்புறம் நம்ம ரோட்டியோ ரைஸோ அதோட தால் அந்த மாதிரி சாப்பிடலாம். பட் இதே வெஜிடபிள் இல்லை பன்னீர் அந்த மாதிரி இல்லை சிக்கன், ஃபிஷ் இதெல்லாம் ஆர்டர் பண்ணிங்கன்னா நிறைய அதில் வந்து எண்ணெய் போட்டு இதனால டைஜஷன் ப்ராப்ளம்ஸ் வரலாம், இல்லை உங்களுக்கு அது ஒத்துக்காத போகலாம். இப்போ பஸ்ஸில் Travel பண்ண போகிறீங்க, சில லக்ஸரி பஸ்ஸஸில் அவங்களே வந்து இந்த மாதிரி ஜூஸ் கொடுக்குறாங்க, இல்லை பிஸ்கெட் பேக்கெட்ஸ் கொடுக்குறாங்க, இல்லை சில ட்ரெயின்ஸில் Travel பண்ணுறதே கூட உங்களுக்கு இந்த மாதிரி உணவு நீங்களே வாங்கிக்கலாம், இல்லை அவங்க கொடுப்பாங்க இந்த மாதிரி டிக்கெட்டோட இது பண்ணு. பட் எல்லாமே உங்களுக்கு ஹை கேலரி, பிஸ்கெட்டாக இருக்கட்டும், கேக்காக இருக்கட்டும், ஃப்ரைட் ஐட்டம்ஸாக இருக்கணும். ஸோ அதே மாதிரி பஸ் இல்லை ட்ரெயின் எதில் Travel பண்ணுறோமோ நம்ம கொஞ்சம் உணவு நம்மளே எடுத்துகிட்டு போயிட்டா அது ஹெல்த்தியாக இருக்கும். அண்ட் Travel பண்ணுறது 2-3 டேஸ் தான் அப்படின்னா அதுக்கு தேவையான நட்ஸு அந்த மாதிரி எடுத்துகிட்டு போகலாம்.
இப்போ ட்ரெயின் இல்லை பஸ்ஸில் போகிறீங்கன்னா உங்கள் பேக்கில் ஒரு பீலர் இல்லை ஒரு நைஃப் கூட வச்சுக்கலாம். அங்கே போகிற இடத்துக்குள்ள கூட நம்ம இந்த மாதிரி கியூக்கம்பர் இதெல்லாம் வாங்கிட்டு இதை கட் பண்ணி நம்ம வந்து இதை ரெகுலராக நம்ம சாலட் மாதிரி பண்ணி சாப்பிடலாம். இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பஸ்ஸில் போகிறாங்க இல்லை ட்ரெயினில் போகிறாங்கன்னா உணவே சாப்பிடாத அவங்க வந்து Travel பண்ணிட்டு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு இறங்கின உடனே பயங்கரமாக பசிக்கும். அப்போ பட்டூரா, பூரி, கட்லெட், பஃப்ஸு இந்த மாதிரி ஐட்டம்லாம் வாங்கி சாப்பிட்றாங்க. இது என்றைக்கும் ஒரு நாள் பண்ணால் பரவாயில்ல. பட் சில பேர் வந்து வாரத்தில் 2-3 டேஸ் வந்து Travel பண்ணுறாங்க. அப்போ 2-3 டேஸ் வந்து திருப்பி திருப்பி இந்த மாதிரி ஃப்ரைட் ஐட்டம்ஸே சாப்பிட்டா அவங்களுக்கு உடம்புக்கும் ஒத்துக்காது, வெயிட்டும் போடும், இதனால ப்ராப்ளம்ஸ் வரலாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ரொம்ப பசிக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி பொட்டுக்கடலை இல்லை இந்த மாதிரி ஐட்டங்கள் உங்களோட எடுத்துகிட்டு போயிட்டிங்கன்னா இதை நடுவில் கூட இதை சாப்பிட்டுட்டு ப்ராப்ளம் இல்லாத நம்ம வந்து பசியை வந்து மேனேஜ் பண்ணிட்டு போகலாம். இப்போ வந்து நம்ம பச்சை பயறு கூட இதை வந்து வீட்டில் சோக் பண்ணி அதை வந்து தண்ணியை எடுத்துட்டு ஓவர் நைட்டு கூட நம்ம முளை கட்டி இதை அப்படியே எடுத்துன்னு போயிட்டோம்னா இதை அப்படியே கூட சாப்பிட்லாம், இல்லை கொஞ்சம் உப்பு போட்டு சாப்பிட்லாம். அதே மாதிரி அரிசி பொரி எடுத்துன்னு போடலாம், அவல் எடுத்துன்னு போடலாம். அதுவும் சேப்பு அவல் எடுத்துன்னு போய் அது எங்கே இருக்கீங்களோ அதை ஊற வச்சு அதுலேயே இந்த பச்சை பயிறு கொஞ்சம் சாலட் மிக்ஸ் பண்ணி அப்படி கூட சாப்பிடலாம். டின்னருக்கு பதில் இதை சாப்பிடலாம். ஸோ இந்த மாதிரி பல விதமான ஐடியாஸ் இருக்குது. நம்ம அதை ஃபாலோ பண்ணி ஹெல்த்தியாக இருக்கணும்னா டெஃபினட்டாக ஃபாலோ பண்ண முடியும். இல்லை நாங்கள் Travel பண்ணுறோம் அதனால எங்களுக்கு வெளியில தான் சாப்பிடணும், வேறு ஒன்றும் வழி இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்போது உங்களுக்கு ஹெல்த்து பாதிக்கும். அதனால விழிப்புடன் வாழுங்க. நீங்கள் டெஃபினட்டாக இந்த மாதிரி ப்ரிப்ரேஷன், சின்ன ப்ரிப்ரேஷன் தான், சிம்பிள் ஐட்டம்ஸ் தான். இதை எடுத்து நீங்கள் சாலட்ஸோ sprouts இந்த மாதிரி சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருங்க. Thank you viewers. Please like, share and subscribe our channel.